வணக்கம் மக்களே, காலை வணக்கம். காலையில் மாடியிலிருந்து ஒரு அறுவடை பண்ணுறோம். அறுவடை பண்ணி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு வெண்டைக்காய், வெண்டைக்காய் இல்லை எல்லா காய்கறிகளும் தீர தொடங்கியாச்சு. அடுத்தது புதுசு புதுசாக செடிகளெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இது செடி அவரை. பெருசாக காய்ச்சிருக்கு பார்த்துடுங்க. ரெண்டு மூணு நாள் ஆச்சா பறிச்சி. அது இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய பயிராக இருந்து. பாருங்க கத்தரிக்காய். பாருங்க, காலையில் இவ்வளவு செடி அவரையும் இவ்வளோ கத்தரிக்காயும் அறுவடை பண்ணியிருக்கோம் பார்த்துடுங்க. இனிதான் எல்லா செடிகளும் பொ பொடி பொடியாக குருத்து வந்திருக்காவ. அது வளர்ந்ததுக்கு பிறகு தான் அடுத்த க அறுவடைகள். காலையில் இன்னைக்கு பண்ண அறுவடை சனிக்கிழமை காலையில். வணக்கம்.